நண்பர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். நான் உங்கள் நிஷாந்த். நம்ம வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலிமா ஒரு வருமான வாய்ப்பை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருமே வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபேமிலி சார்பாக வந்து வரவேற்கிறேன். ஸோ நம்ம கிட்ட இருக்க ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சு நம்ம வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலிமா என்ன மாதிரியான வருமான வாய் வாய்ப்பு இருக்குன்ற விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி training project, premium membership project, shopping gift project ஒரு மூணு வகையான ப்ராஜெக்ட் நம்ம இன்றைக்கி வச்சுருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரைனிங் ப்ராஜெக்ட்டில் உங்களோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம கொடுக்குற ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபோட்டோ இல்லை வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க. ஸோ இதுக்கான ஜாயினிங் கிஃப்ட் கொரியர் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் நீங்கள் ஒன் டைம் பே பண்ண போகிறீங்க. இதில் ட்ரைனிங் ப்ராஜெக்ட்டில் ஜாயின் பண்ணுறவங்க two thousand five hundred views வர வரைக்கும் உங்களோட ஃபஸ்ட்டு ட்ரைனிங் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் once two thousand five hundred views நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம சைடுலேருந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் அவங்கள ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ரெஃபருக்கு ஃபைவ் ருபீஸ் உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா வந்து அச்சீவ் பண்ணவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான கிஃப்ட் கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா number one gift premium membership ஜாயினிங்க்கான coupon பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுத்துருவோம். ஸோ நம்பர் டூ கிஃப்ட் பார்த்தீங்கன்னா just slip napkin two fifty ஒர்த்தான கிஃப்ட் கொடுத்துருவோம். நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா கிளாத் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்தான கிளாத் கிஃப்டாக கொடுத்தோம். நம்பர் ஃபோர் வந்து cash reward one twenty five ருபீஸ்க்கு நம்ம கிஃப்டாக கொடுப்போம். நம்பர் ஃபைவ்ல சில்வர் காயின் ஒன் கிராம் வந்து கிஃப்டாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த அஞ்சு கிஃப்ட்டில் ஸோ அச்சீவ் பண்ணவங்கள நம்ம வந்து அவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து என்ன கிஃப்ட் வருதோ அந்த கிஃப்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இப்போ ட்ரைனிங் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த ஒர்க்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் விரும்பினால் நீங்கள் நெக்ஸ்ட்டு நம்மளோட ப்ரீமியம் மெம்பர்ஷிப் ப்ராஜெக்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணி தாராளமாக உங்களோட ஒர்க்கை நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஜாயினிங் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா sixty P V, one twenty P V, two forty P V. So இந்த மாதிரியான மெத்தடில் நம்மகிட்ட பேக்கேஜஸுக்கு இதை நீங்கள் வந்து ஒரே ஒரு முறை உங்கள் வாழ்க்கையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஒன் டைம் வர போகிறீங்க. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம டீம் சார்பாக வர ஒவ்வொருத்தனுக்கும் ஸோ நான் ஒர்க்கிங் பிளான், அது போக ஒர்க்கிங் பிளான். ஸோ இந்த ரெண்டு வருமான வாய்ப்பு நம்ம கொடுக்குறோம். நான் ஒர்க்கிங் பிளான் அப்படின்னா ஸோ நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலயமா கொடுக்குற கிடைக்கிற இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா நான் working plan. So daily நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சிக்ஸ்டி பிவி பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு நம்ம டீம் சார்பாக ஃபைவ் ருபீஸ் இன்சென்டிவ் ஆகும். ஒன் டுவெண்ட்டி பிவி பேக்கேஜில் வந்தவங்களுக்கு டென் ருபீஸ் டெய்லி இன்சென்டிவ் ஆகும். டூ ஃபார்ட்டி பிவி பேக்கேஜில் வந்தவங்களுக்கு ஃபிஃப்டீன் ருபீஸ் வந்து டெய்லி இன்சென்டிவாக கொடுப்போம். ஸோ இந்த இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம டீம் சார்பாக உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க்கிங் பிளானில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு நம்ம டீம் சார்பாக ஃபஸ்ட்டு மூணு மாதம் வந்து ட்ரைனிங் கொடுத்துருவோம். ஸோ ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நான் நம்மளோட ஆன்லைன் ஷாப்பிங் அப்ளிகேஷன் ஆப்பை ரெஃபர் மூலிமா அவங்க ஏர்ன் பண்ண போகிறாங்க. ஸோ இதன் மூலிமா சிக்ஸ்டி பி பேக்கேஜில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மினிமம் வந்து ஒரு மாதத்துக்கான ஒரு பார்ட் டைம் இன்கம் பார்த்தீங்கன்னா two five two thousand five hundred rupees இன்கமாக உங்களுக்கு கிடைக்கும் ஏர்னிங்ஸ். அதே மாதிரி வந்து ஒரு மாதத்துக்கு ஒன் டுவெண்ட்டி பி பேக்கேஜில் ஜாயின் பண்ணவங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மினிமம் ஏர்னிங்ஸாக இருக்கும். டூ ஃபார்ட்டி பி பேக்கேஜில் ஜாயின் பண்ணவங்களுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் மினிமம் ஏர்னிங்ஸாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மெம் ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் கிஃப்ட் ப்ராஜெக்டில் நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸை நீங்கள் எவ்ரி மந்த் நம்மளோட ஆன்லைன் அப்படி இல்லைன்னா ஆஃப்லைனில் நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் மாதம் நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது, ஸோ நம்ம டீமில் எத்தனை பேர் நம்ம புக்கிங் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆர்டர் பண்ணவங்களுக்கு அதில் நம்ம டீம் சார்பாக ஒரு நாலு பேருக்கு வந்து ஒன் கிராம் சில்வர் காயின் கிஃப்டாக கொடுப்போம். அதே மாதிரி every month thousand rupees purchase பண்ணுறவங்கள ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் சில்வர் காயின் கிஃப்டாக கொடுப்போம். அதே மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்குறவங்களுக்கு ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிராம் சில்வர் காயின் வந்து கிஃப்டாக கொடுப்போம். ஸோ இந்த ஒர்க்கு நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நீங்கள் நல்லா ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ அது போக மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு தெரியணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண நபர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அனைவரும் இந்த வியாபாரம் அனைவருக்கும் பொருத்தமானது. ஸோ இன்றைக்கி நம்ம கையில் இருக்க மொபைல் ஃபோன் வச்சு நிறைய பேர் வந்து நிறைய செலவுகள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட செலவுகளை வருமானமாக மாற்றுறதுக்கு எனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ நன்றி, வணக்கம். Thank you to all.